எல்லா மாத்திரைக்குமே ஒரு எஃபெக்ட்டு, சைடு எஃபெக்ட்னு ரெண்டு இருக்கும். ஒரு எனி கெமிக்கல் மாலிக்யூல் நீங்கள் ஒரு மாத்திரை எடுத்துக்கிட்டோன்னா அதுக்கு வந்து சைடு எஃபெக்ட் இருக்கும். இப்போது ஒரு ஆன்டிபயோட்டிக்னு சாப்பிட்டா வயிற்றை கெடுத்துரும். வயிற்றில் உள்ள ஃப்ளோரா கம்ப்ளீட்டாக எல்லா கிருமியும் நாசம் பண்ணுறதுனால டயரியா வந்துடும், அல்லது ஒரு கொமட்டல் மாதிரி இருக்கும், பசி எடுக்காது, அந்த மாதிரி சைடு எஃபெக்ட் இருக்கும். இந்த கால்சிகார்ட் ரிட்டார்டுங்கிற அந்த கால்சியம் சேனல் பிளாக்கர், அந்த குரூப்பில் உள்ள மாத்திரை எல்லாமே அம்லோடிபின், நிஃபிடிபின், டிப்பின் டிப்பின்னு வர்ற மாத்திரைகள் எல்லாமே அந்த ஆங்கிள் எடிமா வரும், அந்த கரண்டை பக்கத்தில் ஒரு வீக்கம் வரும், அது அதனுடைய சைடு எஃபெக்ட்டு. அது சிலர் கொஞ்ச நாள் கழித்து வரலாம், சிலர் கொஞ்ச நாள் கழித்து வரலாம், சிலருக்கு போட்டு ஒரு 10 நாள்லேயே வந்துடும். அது வந்துட்டுனாலே அப்புறம் அவங்க அதே தான் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, காலையே தான் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, ஏதோ கிட்னிக்கு ஏதோ ஆகிட்டோன்னு தெரியலையே அப்படின்ட்டு. அதனால் அது தயிருக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை. நீங்கள் தயிர் நிறைய சாப்பிடுங்க, நான் உங்களுக்கு மாத்திரை வேறு மாற்றி தரேன். அந்த கால்சிகார்ட் ரிட்டார்டுக்கு பதிலாக வேறு மாத்திரை, அந்த வீக்கம் வராமலே இல்லை அல்லது குறைவாக வரக்கூடிய கால்சியம் சேனல் பிளாக்கர் இருக்குது, அதுக்கு மாற்றிக்கலாம். ஏன்னா உங்களுக்கு மற்ற மாத்திரைகளை வந்து பிபியை குறைக்க மாட்டேங்கிறனால தான் கால்சியம் சேனல் போட்டோம். அதனால் உங்களுக்கு அதில் வேறு குரூப் இப்போ அந்த மாதிரி எடிமா குறையாக வரக்கூடிய மாத்திரைகள் இருக்குது, நான் அதுக்கு மாற்றி தரேன். நீங்கள் காலையே பார்த்துக்கிட்டு இருக்காதீங்க, மற்ற வேலையை பாருங்கள். <laughs>